சுரேகா ஒரு நாள் கார்டனில் நின்றுட்டு இருந்தா. அப்ப அங்க சுரேகா கிட்ட பேசுறதுக்காக சுந்தர் வந்தான்.
சுரேகா, சுரேகா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன்.
அப்படியா, டான்ஸ் ஆடிட்டு இருக்க? நானும் உன் கூட வந்து ஆடட்டுமா?
வேண்டாம், மன நிம்மதியை தேடி தான் நான் கார்டனுக்கு வந்திருக்கேன். இனிமே அதுக்கு எனக்கு எங்கே இருக்க போகுது? அது என் மன நிம்மதியை கெடுக்க தானே நீங்கள் இங்கே வந்துட்டீங்க.
என்ன சுரேகா, உங்ககிட்ட அன்பா நாலு வார்த்தை பேசலாம் அப்படின்னு வந்த வெடுக்கு வெடுக்குன்னு மூஞ்ச காட்டி காட்டி பேசிட்டு இருக்கியே.
இந்த ரெண்டு நாள் நான் வெடுக்க வெடுக்குன்னு மூஞ்ச காட்டினதையே உங்களால் தாங்க முடியலையே. கல்யாணம் ஆகி நமக்கு ஆறு மாதம் ஆச்சு. இந்த ஆறு மாசத்துல என்னைக்காச்சும் ஒரு நாள் என்கிட்ட நீங்கள் சந்தோஷமா பேசியிருப்பீங்களா?
சரி விடு சுரேகா, அதான் நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்டேன். நடந்தது திரும்ப திரும்ப சொல்லி என்னை இன்னும் வருத்தப்பட வச்சிட்டு இருக்க. சரி அதெல்லாம் விடு, சீக்கிரமா கிளம்பு. நீ நானும் இன்னைக்கு ஷாப்பிங் போவோம்.
ஏன் அங்கே யாராச்சும் வரேன்னு சொன்னாங்களா? அங்கே வச்சு என்னை அசிங்கப்படுத்தி அழ வச்சு வீட்டுக்கு தெருத்தி விட தானே வெளியே போகலான்னு ரெடி ஆகுங்கிறீங்க.
என்ன சுரேகா இப்படி எல்லாம் பேசுற? நான் எதுக்கு உன்னை வெளியே கூட்டிட்டு போய் அசிங்கப்படுத்த போறேன்?
ஐயோ, ரொம்ப நல்ல ஒரு மாதிரியே பேசுறீங்க. அன்னைக்கு கூட இப்படிதான் கடகடன்னு வந்து சீக்கிரம் ரெடியாகு பார்ட்டிக்கு போகலாம் நீங்க. அதுக்கப்புறம் அங்கே வச்சு என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தி அழ வச்சு துரத்தி அனுப்புனீங்களே, அதெல்லாம் நான் எப்படி மறந்துடுவேன்? நீங்கள் வேணா மறக்கலாம், அதை என்னால் மறக்க முடியாது. ஏன்னா அங்கே நான் அவ்வளோ அசிங்கத்தை அனுபவிச்சேன். நான் கூட என் புருஷன் சொல்கிறாரே வெளியே போகலான்னு சந்தோஷமா ரெடியாகி வந்தேன். எப்படி கசாப் கடனை ஆடு நம்புமே அந்த மாதிரி. அதுக்கப்புறம் தானே தெரிஞ்சுது, நல்லா அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு போய் என் தலையை ஆடு தலையை வெட்டுற மாதிரி என்னை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புனீங்களே. அதனால அன்னைக்கே முடிவு எடுத்துட்டேன், இனிமே உங்களை நம்பி நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் எங்குமே வரக்கூடாதுன்னு.
ஐயோ, நான் உன்கிட்ட எப்படி சொல்லி சுரேகா புரிய வைப்பேன்? ஆமா, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், அதை நான் உணர்ந்துட்டேன். இன்னும் கூட என்ன நீ நம்பலன்னா நான் என்னதான் பண்றது சொல்ல?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப நம்பு நம்புனா நான் எப்படி உங்களை நம்ப முடியும்? ஏன்னா உங்ககிட்ட நான் அவ்வளோ கொடுமையை பார்த்துருக்கேன்.
சரி சொல்லு, நான் என்ன பண்ணா நீ என்ன நம்புவ?
நீங்க ஒண்ணுமே பண்ணாம உங்க வேலையை மட்டும் பாருங்க, என்ன என் வேலையை செய்ய விடுங்க. அப்ப வேணா நம்புற வாய்ப்பு வேணா இருக்கான்னு பார்க்கலாம்.
என்ன சுரேகா இப்படி பேசுற? நீ என்னமோ எனக்கு வெறும் ஆறு மாசம் தான் டைம் கொடுத்துருக்க. நான் அதுக்குள்ள உன்னை இம்ப்ரெஸ் பண்ணியே ஆகணும். அப்பதானே நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேனா இல்லையான்னு தெரியும்.
இங்க பாருங்க, நான் திரும்பி வந்து உங்க கூட ஆறு மாசம் வாழ்றேன்னு சொன்னது உங்க கூட லைஃப் லாங் வாழத்தான் வந்திருக்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிடையவே கிடையாது.
என்னை பெத்தவங்க நான் வாழா வெட்டி அவங்க வீட்டில் போய் உக்காந்துட்டு இருக்கேன்னு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க எல்லாரும் சொல்லி நான் அவங்க பேச்சை கேட்கலன்னு என் மேல ரொம்ப கோபமும் பட்டாங்க. அதுக்கு தான் அவங்க பேச்சை கேட்க தான் நான் சும்மா வந்தேன் உங்ககிட்ட வாழ்றேன்னு ஆறு மாசத்துக்கு. அப்பதானே நான் உங்க பேச்சை கேட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க, நீங்க என்னெல்லாம் என்ன கொடுமை அனுபவிச்சீங்கன்னு அவங்களுக்கு நான் புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் திரும்ப எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுவேன்.
ஐயோ, நான் என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறேன். சரி, அதெல்லாம் விடு. இப்ப நான் என் பேச்சு கேட்கறேன் தானே இங்க ஆறு மாசம் வந்திருக்க. இந்த ஆறு மாசம் வரைக்கும் நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதெல்லாம் நீ கேட்டுதான் ஆகணும். அதுக்கப்புறம் நீ என் பேச்சு கேட்க வேண்டாம். இப்போ சீக்கிரம் கிளம்பு, நீ நானும் ஷாப்பிங் போலாம்.
என்ன பண்றது, ஆறு மாசம்க்கு உங்க கூட இருக்கிறேன்னு நான் வாக்கு கொடுத்துட்டேன். அதுக்கேத்த மாதிரி நான் நடந்து தானே ஆகணும். போங்க, ரெடி ஆகி வரேன், போவோம்.
ஐ thanks Surekha. அப்போ நீ என் கூட ஷாப்பிங் வர ஒத்துக்கிட்டேல, இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி சரி, நானும் ரெடி ஆயிட்டு வரேன், நீயும் ரெடி ஆயிட்டு வா. ரெண்டு பேரும் ஜாலியா வண்டியில போவோம்.
அதுக்கப்புறம் சுரேகாவும் சுந்தரும் ஷாப்பிங் கிளம்பி போனாங்க. அந்த ஷாப்பிங்கில் என்னென்னலாம் நடந்தது, எப்படிலாம் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.